யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்த இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் மகேஷ் சேனநாயக்கவிற்கும் வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரனுக்கும் இடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. இந்த சந்திப்பு வடமாகாண முதலமைச்சரின் இல்லத்தில் இன்று இடம்பெற்றது. இதன்போதே மயிலிட்டி துறைமுகத்தை விடுவிப்பதாக வழங்கிய உறுதிமொழியை தாம் நிறைவேற்றியுள்ளதை இராணுவ தளபதி சுட்டிக்காட்டியதுடன் மயிலிட்டியிலுள்ள ஏனைய காணிகளை விடுவிப்பது தொடர்பில் ஆராய்ந்து வருவதாகவும் இராணுவ தளபதி முதலமைச்சரிடம் தெரிவித்துள்ளார்.
தொலகட்டி ஃபார்ம் அது இன்னும் கைவிடவில்லை. அதில் ஒரு ரெண்டு கிலோமீட்டர்ஸ் ரோட்டை தரவில்லை. அதுக்கு அதுக்கு பதிலாக அஞ்சாறு கிலோமீட்டர்ஸ் சுற்றி வர வேண்டி இருக்கின்றது என்றும், அந்த ரோமன் கத்தோலிக்க பாதிரிமார் எனக்கு அந்த தொலைகட்டி ஃபார்மை திருப்பி தருவது தருவதற்கு ஏன் சிரமப்படுகின்றார்கள் என்பதை பற்றி குறிப்பிட்டதை அவருக்கு விளக்கப்படுத்தினேன். அது அவர்களுடன் பேசி அதை பற்றி உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறினார். போர்க்காலத்தில் நடைபெற்றது போன்று அல்லாமல் யுத்தமற்ற காலத்திலே எவ்வாறு இராணுவம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை தன்னுடைய இராணுவத்தினருக்கு எடுத்துச் சொல்லி வருவதாகவும், மக்களுக்கு ஒரு நன்மை பயக்கும் விதத்திலே அவர்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்பது சம்பந்தமாகவும் அவருடைய கருத்துக்களை அவர்களோடு பேசிக்கொண்டார்.